வணக்கம் நண்பர்களே! சிம்பிளா 3 விஷயத்த பத்தி பேசப் போறோம். இந்த 3 விஷயம் ஒரு லைஃப் சேஞ்சிங் விஷயமா இருக்க போது. நெறைய பேருக்கு நெறைய லட்சியம் இருக்கும். ஆனா அந்த லட்சியத்த நம்ம அடையறதுக்கு நெறைய பேர் வந்து முடியாது. இந்த 3 விஷயத்த ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம நம்ம லட்சியத்த வந்து சீக்கிரமாவே அடையலாம். உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கிறது என்னன்னா, ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரைப். இதுதான் என்ன மோட்டிவேட் பண்ணி நெறைய கன்டென்ட்ட ரெடி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. வாழ்க்கையில நம்ம லட்சியத்த அடையிறது நெறைய பேருக்கு கஷ்டமா இருந்தாலும், ஒரு சிலர் ரொம்ப ஈஸியா அடையிறாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க கரெக்ட்டான ப்ராசஸ மீட் பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம பேச போற டாபிக்க பத்தி நான் 1 மணி நேரம் பேச சொன்னா கூட ரொம்ப ஈஸியா பேசலாம். ஆனா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்கிரிப்டா முடிச்சிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்ல என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா என்னால முடிஞ்ச ஹெல்ப்ப நான் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் எப்படின்னா, எண்ண ஓட்டத்தை அளவிடுதல். அது என்னங்க எண்ண ஓட்டத்தை அளவிடுதல் அப்படின்னா, இப்ப நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும். ஆனா அந்த லட்சியத்த தாண்டி பல விஷயங்கள் நம்ம மைண்ட்ல வந்து ஓடிட்டே இருக்கும். சுமாரா சொல்லணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நமக்கு 1000 தாட்ஸ் வரும். 1000 சிந்தனைகள் வரும். இந்த 1000 சிந்தனைகள முதல்ல நம்ம குறைக்கணும். நம்ம தேவையில்லாத தாட்ஸ்குள்ள வந்து போகவே கூடாதுங்க. அது எப்படி பாசிபிள் அப்படின்னா, இப்ப நமக்கு ஒரு கோல் இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணுன்றதான் நம்ம கோல்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்ப நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போறோம். இல்ல வேற ஒரு பிசினஸ பார்க்கும்போது, இந்த பிசினஸ் நல்லா இருக்கே, அந்த பிசினஸோட ப்ராசஸ் என்ன அப்படின்னு தேவையில்லாம நம்ம மைண்ட்ல நிறைய தாட்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த தாட்ஸ் நமக்கு வரவே கூடாதுங்க. ஸ்டாப் பண்ணணும். இதை எப்படி ஸ்டாப் பண்றது அப்படின்னா, ஒண்ணு மைண்டுக்குள்ளே நீங்க நினைக்கணும், ஸ்டாப், இது நமக்கு தேவையில்லாத டாபிக், இதை பத்தி யோசிக்காத அப்படின்னு மைண்ட்லேயே நீங்களே ஒரு மேனிஃபெஸ்டேஷன் சொல்லிக்கோங்க. அப்படி இல்லைன்னா லவுடா இப்ப நான் தனியா இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேவையில்லாத ஒரு தாட் வருது நம்ம மைண்டுக்கு அப்படின்னா ஸ்டாப் அப்படின்னு நீங்க சவுண்டா சொல்லலாம். இந்த சவுண்டா சொல்லும் போது என்ன அப்படின்னா, ரொம்ப நீங்க உங்களோட பிரெயினை வந்து ஒரு அலர்ட் ஸ்டேஜுக்கு நீங்க கொண்டு போறீங்க. அப்படி ஸ்டாப்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அட்லீஸ்ட் இல்ல ரெக்ரியேஷனலா ஒரு படம் பாருங்க, ஒரு பாட்டு கேளுங்க, அது வேற விஷயம். ஆனா தேவையே இல்லாத விஷயத்தை பத்தி யோசிக்கிறத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. இந்த நீங்க தேவையே இல்லாததை யோசிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நமக்கு தேவையானது எல்லாமே நம்ம மைண்டுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்மளோட ஃபோக்கஸ் வந்து ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா மைண்ட் செட்டுங்க. ஸோ மைண்ட் செட் மேட்டர்ஸ்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வந்து அந்த மைண்ட் செட் வந்து நிறைய டைம் பிரேக் ஆகிடும். ஏன் அப்படின்னா சரியான மோட்டிவேஷன் இல்லாததுனால, ஒரு ப்ராசஸை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணாததுனால நமக்கு மைண்ட் செட் வந்து ரொம்ப டவுனாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா முதல்ல நம்புங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குன்றதை நம்புங்க. 100% அதை கிடைக்கும் நம்புங்க. 200, 300, 1000% அதை நீங்கள் அச்சீவ் பண்ண போறீங்க அப்படின்றத நம்புங்க. கண்டிப்பாக நம்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்து நடந்தே தீரும். அடுத்து செயலை தொடங்குதல். இது ஒரு மூணாவது விஷயம், ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நிறைய பேர் மிஸ் பண்றது இந்த இடத்துல தான். procrastination சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. அதாவது என்னன்னா தள்ளி போட்டுட்டே இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த தள்ளி போட்டுட்டே இருக்கின்ற ஒரு விஷயத்தினாலதான் பல பேர் வந்து இன்னைக்கு சாதிக்க முடியாம இருக்காங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் கதையை வச்சுக்கலாமே. இப்ப நம்ம ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அதை பத்தின ப்ராசஸை நம்ம வந்து கலெக்ட் பண்றோம், கலெக்ட் பண்றோம், கலெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராசஸ்லேயே தான் இருப்போமே தவிர ஒரு ஆக்ஷன்ல நம்ம இறங்க மாட்டோம். ஸோ என்னைக்குமே வந்து ஆக்ஷன்ல இறங்காத ஒரு பிளான் வந்து கண்டிப்பா வந்து வேஸ்ட்டு தான். ஸோ அதனால ஆக்ஷன்ல இறங்கணும் அப்படின்னா முதல்ல பேப்பர் ஒர்க் பண்ணுங்க. ஸோ பேப்பர் ஒர்க்ல நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க அப்படின்றத ஃபீல்டு ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. ஸோ நமக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் கோலா இருந்துச்சு அப்படின்னாலும் அதை வந்து 100 ஸ்டெப்பா நீங்க பிரிங்க. முடிஞ்சா 1000 ஸ்டெப்பா பிரிங்க, முடிஞ்சா 10,000 ஸ்டெப்பா பிரிங்க. ஸோ ஸ்டெப் 1 என்ன அப்படின்னா, நாளைக்கு இந்த பஜாருக்கு போய் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள எக்யூப்மெண்ட் எவ்வளோன்னு விலை கேட்க போறேங்கிறது ஒரு ஸ்டெப்பு. அந்த ஸ்டெப்பை நீங்க கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப் எழுதுங்க. முதல்ல இந்த ஸ்டெப் நம்ம 100 ஸ்டெப் எழுதுறோம் பாத்தீங்களா? ஒரு விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்றதுக்கு 100 ஸ்டெப்ஸ் எழுதுறோம். ஸோ இந்த 100 ஸ்டெப்ஸ்ல ஸ்டெப் 1, 2, 3 நீங்க முடிச்சு ஒரு 10, 20 ஸ்டெப் போயிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க, உங்களை யாராலையும் பிடிக்க முடியாது. கண்டிப்பா நீங்க இந்த விஷயத்தை முடிச்சிருவீங்க. ஆனா சிம்பிளா ஒரே ஸ்டெப் நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு மட்டும் நீங்க எழுதி வச்சிருந்தீங்க, அதை மட்டுமே உங்க மைண்ட்ல வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அதை மாதிரி ஒரு சிம்பிளான ட்ரிக் இருக்குங்க. இந்த procrastination தள்ளி போறதுக்கு, ஒரு செயல் இறங்கிறதுக்கு, எந்த ஒரு செயலை நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செயலோட டேட்டு, டைம், எப்ப எப்படி பண்ண போறீங்க அப்படின்ற பிளானை நீங்க எழுதிட்டீங்க அப்படின்னா அந்த செயலை கண்டிப்பா முடிச்சிருவீங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் கதையை மறுபடியும் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறோம், அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை பத்தி போய் பார்க்கணும் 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 அப்படின்னு மட்டுமே நினைக்காம, இந்த சண்டே எனக்கு லீவு, இந்த சண்டே நான் வேற எந்த கமிட்மெண்ட்டும் வச்சுக்க மாட்டேன், சண்டே மார்னிங் 10 மணிக்கு இந்த இடத்துக்கு போறேன், இந்த விஷயத்தை கேட்கறேன், இந்த எக்யூப்மெண்ட் டீட்டெயில் கேட்கறேன் அப்படின்னு உங்க கேலண்டர்ல இல்ல ஒரு பேப்பர்ல எழுதி வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் டேட் டைம் மென்ஷன் பண்ணும்போது அந்த விஷயத்த நம்ம நடத்தி காட்டிடுவோம். இதுதான் இயற்கையோட விதி. நீங்க ஏன் வேற எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்கக்கூடாது. உங்களோட கோல் என்னவோ அந்த கோலை நோக்கி ஓடுங்க, உங்க லட்சியம் என்னவோ அந்த லட்சியத்தை நோக்கி ஓடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய மணி அஃபர்மேஷன், மேனிஃபெஸ்டேஷன் பத்தி நிறைய போட்டுட்டே இருக்கேன். மோட்டிவேட்டிங்கான ஒரு சேனல். மறக்காம உங்க சப்ஸ்கிரிப்ஷனை கொடுத்துருங்க. Thank you.